அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தெற்கு இந்திய பெருங்கடலில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அது மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வெளியிடப்படும். காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் அதாவது அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட சரியாக ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட முடியாது. ஆனால் நம்முடைய சேனலில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வெளியிடப்படும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் தொடர்கிறது. மேற்கத்திய இடையூறு அதாவது மேற்கத்திய இடையூறு பாகிஸ்தான் நிலப்பகுதியில் நீடிக்கிறது. இதன் காரணமாக மேற்கத்திய இடையூறு தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. தெற்கு இந்திய பெருங்கடலில் அதாவது குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதே சமயத்தில் உயரழுத்தத்தின் தாக்கமானது தமிழகத்தில் நுழைகிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் பனிப்பொழிவின் தாக்கமும் மழைப்பொழிவின் தாக்கமும் நீடிக்கும். அதே சமயத்தில் அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் பனிப்பொழிவின் தாக்கமும் மழைப்பொழிவின் தாக்கமும் நீடிக்கும். அதே சமயத்தில் ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கன மிக கனமழை பதிவாகும். அடுத்தபடியாக பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், டெல்லி, உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட அதாவது இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கும் எதிர் அதாவது இருபத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட மேற்கத்திய இடையூறு மேலும் சில நாட்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வெளியிடப்படும். அதாவது வட மாநிலங்களுக்கு குறிப்பாக வட மாநிலங்களுக்கு பிப்ரவரி பத்தொம்போது இருபது தேதிகளில், அதாவது வட மாநிலங்களுக்கு பிப்ரவரி பத்தொம்போது இருபது தேதிகளில் பல்வேறு இடங்களில் கனமழை தொடரும். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் இன்று Red Alert எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. நாளை பெரும்பாலான வட மாநிலங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இன்று மகாராஷ்டிராவில் அதிகாலை நேரத்தில் இரண்டு புள்ளி தொண்ணூறு அதாவது இரண்டு புள்ளி தொண்ணூறு ரிக்டர் அளவில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மேற்கத்திய அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கன மிக கனமழை தொடரும். ஏற்கனவே பனிப்பொழிவு பதிவாகி அதாவது ஏற்கனவே பனிப்பொழிவு பதிவாகியிருக்கும் பட்ச அதாவது ஏற்கனவே பனிப்பொழிவு பதிவாகியிருக்கும். தற்போது பதிவாகும் மழைப்பொழிவினால் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் மழை தொடரும். தினசரி ஆய்வு செய்து அறிக்கை பதிவு செய்யப்படும். தமிழகம் பொறுத்தமட்டில் வரும் பிப்ரவரி அதாவது பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதன் பின்னர் அதாவது அதாவது புதுச்சேரி, காரைக்காலிலும் இதே நிலைதான் தொடரும். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பிறகு மழைப்பொழிவின் தாக்கம் அதாவது ப அதாவது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பிறகு மழைப்பொழிவு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பொறுத்த மட்டில் அதாவது இன்றைய தினம் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். டெல்டா, தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே மழை பதிவாகும். தமிழகத்தில் வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று வெப்பநிலை அதிகரித்து அதாவது இன்று வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். புதுச்சேரியில் முப்பது டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் இருபத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அதாவது வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய சேனலில் ஆய்வு செய்து வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.